Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சாச்சு. நம்ம காலையில் எழுந்திரிச்சி நம்மளுடைய சமையல் வேலையை வந்து நம்ம பார்ப்போம். கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. காலையிலே நைட்லேயே கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து சாதத்துக்கு கொஞ்சம் அரிசி எடுத்து வைக்கலான்ட்டு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மீனை வந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன், தண்ணிக்குள்ளே வச்சுருக்கேன். என்ன மீன் வந்து என்ன மீன் அப்படின்னா ஊளி மீன் இருக்கா, இந்த மீன் தான். இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னா மீனை வந்து மீன் நல்லா இதுனோடனே மீனை நம்ம அவிக்க வைக்கணும். கொஞ்சம் புட்டு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து வந்து இப்போ இதில் சாதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. சாதம் வந்து அடுப்பில் இது பண்ணிகிட்ருக்கு. இந்த பக்கம் தண்ணி தான் இருக்குது, அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது. தண்ணி இருக்குது, அதில் இது இருக்குது. இது வந்து என்னது அப்படின்னா சில்லற பைசா வர்றதை இதில் போட்டு வச்சுக்கிடுவேன். அதுக்கு தான் இது. நம்ம மிச்சம் மீதி கடைக்கு போயிட்டு வர்ற சில்லற பைசா அதுக்குள்ளே இருக்கும். இப்படி தான் இருக்குது. நேற்று என்ன செஞ்சேன் அப்படின்னா, இதாக இருக்குது பார்த்தீங்களா, பாட்டில் அவ்வளோத்தையுமே கழுவி வச்சு வச்சேன். இதாக இருக்குது பாருங்க, பாட்டில்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து என்ன இந்த டப்பா எல்லாமே கழுவி வச்சேன். இருந்தாலும் நிறைய சாதனங்கள் இருக்குது கழுவி வச்சது. இப்படி தான் இருக்குது. இனிமேல் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்து இதாக இருக்குது. இதாக இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் இப்போ வந்து வேறு மாதிரி பண்ணேன். மேலே வந்து நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்த பொருள் அவ்வளோத்தையுமே எடுத்து மேலே வந்து டப் பண்ணி வச்சுட்டேன். இப்படி தான் இருக்குது. அடுத்து வந்து காலையிலே சமையல் செய்கிறதுக்கு இந்த எடுத்து வச்சுருக்கிறேன். இருக்கா, இந்த முருங்கைக்காய் இருக்குது. இதில் வந்து இந்த இருக்கு பாருங்க, முருங்கைக்காய் தான் இருக்குது. எதுக்கெல்லாம் மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஒரு பொரியல் என்ன பண்ணிடலாம். அடுத்து இதில் வந்து கொஞ்சம் மாவு இருக்குது, இப்போ காலையிலே பசங்களுக்கு சுடுறதுக்கு மட்டும். அடுத்து இதில் வந்து பால் வந்து காய்க்கணும், அதுக்காக அதையும் வச்சுருக்கேன். கொஞ்சம் டீ போடணும். இதில் கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை வந்து தேவைக்கு எடுத்துகிட்டு இனிமேல் அதை ஒரு பொடி திரிக்கணும். அதுக்கு பிறகு இதில் ரவை பாக்கெட் வச்சுருக்கேன். கொஞ்சம் மாவுக்குள்ளே போட்டு செஞ்சிடலாம். தேங்காய் இருக்குது, தேங்காய்லாம் உரித்து வச்சுருக்கேன். இனிமேல் வந்து இந்த இதையும் கழுவி வச்சுருக்கேன்னா எப்படி இருக்குது. சரி, நம்ம சாதத்துக்கு மொதல் அரிசிலாம் போட்டுக்கிடலாம். தண்ணி வந்து காயட்டும். தீ வந்து எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம். இங்கே அடுப்பு எல்லாமே கழுவி தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, நல்லா பார்க்கலாம்.
அரிசி எடுத்துட்டேன், கழுவியாச்சு. என்ன நம்ம வந்து அரிசியை வந்து நம்ம போட்டுடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் காஞ்சிருக்கும். இனிமே நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். ஊளி மீனை இதே மாதிரி நம்ம வெட்டி எடுத்து வச்சு வச்சிடலாம். இதாக இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எடுத்து வச்சு வச்சிடலாம். இந்த பக்கம் டீ வந்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த சைடில் வந்து மீன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பிறகு நம்ம புட்டை வச்சிடலாம். இருக்கு பார்த்தீங்களா, வெந்த பிறகு நம்ம புட்டை வச்சிடலாம். அடுத்து என்ன இது அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணணும். வேஸ்ட் அவ்வளோத்தையும் இதில் தான் அள்ளி வச்சு வச்சுருக்கேன். இனிமே இதை வந்து வெளியில் கொண்டு போட்டுடணும். இப்போ சாதம் வந்து வெந்துக்கிட்டு இதையும் வந்து சும்மா கீழே இறக்கி வச்சுருக்கேன். இனிமே தான் வடிக்கணும். அடுத்து இதில் வந்து மீன் வந்து தொலி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதாக இருக்குது முள்ளெலாம் அவிச்சு அதையும் ஊற்றி வச்சு வச்சுட்டேன். என்ன அதை வந்து நம்ம செய்ய வேண்டியதுதான், கிண்ட வேண்டியதுதான். இந்த பக்கம் எல்லாமே இதில் தான் இருக்குது. இதில் வேஸ்ட்லாம் கிடக்குது. இப்படி இருக்குது. என்ன தேங்காய்லாம் திருவணும். இது இப்படி தான் இருக்குது. இந்த சைடில் வந்து குழம்பு வந்து முருங்கைக்காய் போட்டு குழம்பு வந்து இந்த ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இன்னும் இந்த குழம்பு வந்து காயட்டும் நல்லா. அதுக்கு வந்து கூட்டுக்கு தான் இதாக இருக்குது. வெங்காயம், பச்சை மிளகாய், மறுபடி கருவேப்பிலை மூணுமே எடுத்து வச்சுருக்கேன். என்ன தேங்காய் வெட்டியில் திருவணும். திருவிட்டேன்னா கூட்டு வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து டீயை வந்து போட்டு முடிச்சிட்டேன், ஆஃப் பண்ணி வச்சாச்சு. அந்த பக்கம் கருப்பட்டி காப்பி போட்டாச்சு. இந்த பக்கம் கருப்பட்டி காப்பி போட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் அந்த நேரம். முருங்கைக்காய் குழம்பு வந்து வச்சுட்டேன். இதாக இருக்குது பார்த்தீங்களா, முருங்கைக்காய் குழம்பு வந்து வச்சாச்சு. அடுத்து வந்து இதில் வந்து அந்த மீன் வந்து கூட்டு வைக்கிறேன்னு சொன்னால அந்த குக்கர் மாதிரி அதையும் வச்சாச்சு. இனிமே வந்து மதியானம் லஞ்சுக்கு ரெடி ஆகிடுச்சி. நம்ம சாதம் வந்து வடிக்க மட்டும் செய்யணும், அதையும் வடிச்சிடலாம். பார்க்கலாம். நான் இனிமேல் வந்து பசங்களுக்கு கொஞ்சம் ரவையை கிண்டிட்டு அப்புறம் பார்க்கலாம். பசங்களுக்கு ரவை கிண்டுறேன்னு சொன்னால ரவை கிண்டி வச்சு அவங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து ரவை கொஞ்சம் இதில் இருக்குது, நம்ம எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல அதை வைக்கணும். மறுபடியும் வந்து நம்மளுடைய கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. எனக்கு பாத்திரம்லாம் ஒன்றும் கழுவலை. பசங்க இப்போ தான் ஸ்கூலுக்கு போனாங்க. போனோடனே எல்லாமே அப்படி இப்படி இருக்குது. இனிமே தான் நம்மளுடைய வேலைகள் பார்க்கணும். இன்றைக்கி மதியானம் மீன் வந்து குழம்பு வச்சது எப்படி வச்சுருந்தேன்னா, நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அப்படி வச்சு வச்சுருந்து அந்த எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு அதில் இவ்வளோ தான் இருக்குது. அதுக்கு பிறகு இதில் வந்து சாதம் வச்சு வச்சுருந்தேன்னா சாதம் இருக்குது. இதில் வந்து முட்டை இந்த கூட்டு வச்சு வச்சுருந்தால பசங்களுக்கும் கொடுத்து விட்டுட்டு மீதி வந்து இவ்வளோது இருக்குது. அப்புறம் இதில் பழைய குழம்பு இருக்குது, அவ்வளோதான்.
பழைய குழம்பும் இருக்குது, மறுபடியும் முருங்கைக்காய் குழம்பும் இருக்குது. மறுபடியும் இதில் வந்து மீன் வந்து பொரிச்சது இருக்குது. இனிமேல் மதியானம் சாப்பிட்டாச்சு. நான் நைட்டுக்கு தான் பார்க்கணும். நான் வந்து நம்ம கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து எடுத்து வைக்கல ஒன்றுமே. இன்றைக்கி கொஞ்சம் ஃபேன் மாட்டணும்னு சொல்லிட்டு அந்தால இன்றைக்கி லைன் வேலை நடந்துகிட்டு இருந்து, அதனால தான் வீடு இப்படி இருக்குது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பழம் வந்து எங்கள் விலையில உள்ளது. இதில் நல்ல வளர்த்தியாக இருந்தது, பெருசாக இருந்தது. அதில் வந்து ஒரு சீப்பில் ஒரு 15 பழங்கிட்ட இருக்கும். அந்தால முந்தம்பழம் இதுதான். அந்தால அதை பறித்து இதுங்கும் போது ஷாலம் என்ன செஞ்சுட்டான், கீழே விட்டுட்டானா, அதில் ஒரு 20-30 காய்கிட்ட உதிர்ந்து வந்துட்டு மாதிரி எல்லாம் கொஞ்சம் கீழே விழுந்ததில் இந்த உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இப்படி உடஞ்சிட்டு அதனால் எல்லாம் அப்படியே இருக்குது. பழம் இப்போ தான் ஒவ்வொன்றா பழுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பழுக்க பழுக்க அதுக்கு பிறகு சாப்பிட்டுக்கிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுன்னா இதில் வாழைக்காய்க்கு நாங்கள் ஏற்கனவே 2 சீப்பு வெட்டிட்டோம். அப்புறம் 2-3 சீப்பு கிட்ட வெட்டியிருக்காங்க. வெட்டி நாங்கள் எல்லோரும் எடுத்தோம். அது போக இதில் வந்து ஒரு 7-8 இதுக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயே 1 2 3 4 5 6 இது இதில் இருக்குது. ஒரு 30 இதுக்கிட்ட காய்கிட்ட விழுந்துட்டு அது ஒரு எப்படியும் 2 சீப்பு இருக்கும். 8 ஏற்கனவே 3 11 சீப்புக்கிட்ட இருந்திருக்கு. நல்ல செம சூப்பர். ஆனால் வாழை வந்து என்னாச்சுன்னா சரிஞ்செலாம் விழலை, வாழை நல்லா ஸ்டெடியாக இருந்து இவ்வளோ வெயிட்டையும் தாங்கிக்கிட்டு இருந்தது. சரி, அவ்வளோதான். இனிமேல் பார்க்கலாம் நம்ம சாயங்காலம் வேலைகளை. கொஞ்சம் வந்து அரிசி வந்து நனைய வச்சுருந்தேன். இப்போ நான் அந்தால அரிசியும் எடுத்து சரி நம்ம இனிமேல் மாவாட்டிடுவோம்னு சொல்லி ஆப்பத்துக்கு தான் ஆட்டி வச்சுருந்தேன். இப்போ தான் ஆட்டினேன். அந்தால மிக்சிலே அடிச்சிட்டேன். மிக்சியில் அடித்து அந்த கிடக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இதில் கொஞ்சம் பழைய மாவு இருந்து அதையும் தூக்கி உள்ளே ஊற்றி வச்சுட்டேன். நைட்டுக்கு டிஃபனுக்கு வேணும்னா சாதம் காணாது அப்படின்னா நம்ம அந்த மாவை ஆப்பம் சுட்டு கொடுத்துக்கலாமா பசங்களுக்கு, அதனால் தின்னிட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு நம்ம சுட்டுக்கிடலாம், அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் இப்போவுமே ஆட்டி வச்சாச்சு. ஏன்னா புளிச்சிரும். ஆனால் அப்படியே புளிச்சிட்டுன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சிடலாம். இவ்வளோ பாத்திரம் இருக்குது, நாங்கள் சாப்பிட்ட பிளேட் அதெல்லாம் இருக்குது. மறுபடியும் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் பாத்திரங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே இனிமேல் கழுவணும். இப்படி தான் இருக்குது. எனவே வந்து துணி வந்து துவைச்சிருந்தேன். அந்த துணி வந்து காஞ்சிட்டான்னு பார்க்கணும். இங்கே கொஞ்சம் ஒயரிங் வேலை நடந்தது நல்லா, அதனால் அந்த அதில் உள்ள ஜாமான்லாம் இன்னும் கொஞ்சம் ரூல்ஸ் இருக்குங்க. நல்ல வெயிலாக இருக்குது, அதனால் சீட்டு வரைய இப்போ நம்மளுக்கு வீட்டுக்கு அது என்னென்னா அதில் நின்னாலே வேர்த்து வடிஞ்சிரும், ஃபேன்லாம் போடலைன்னா. அதனால் எல்லா ரூமுக்குள்ளேயும் ஃபேன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம். துணி துவைச்சிட்ருக்கு, நம்ம பார்ப்போமா. இன்னும் இதை grocery இதெல்லாம் தட்டியும் வைக்கலை. உங்கள் பாட்டில் அவ்வளோ துடைக்கணும், அதையும் செய்யலை. இனிமேல் நான் பாத்ரூமில் துணி அவங்களுக்கு முக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அதை நான் துவைக்கணும். ஒரு 5 இல்லை சாரி ஒரு 7-8 சட்டைக்கிட்ட இருக்குது, அதை அவ்வளோத்தையும் துவைக்கணும். துவைச்சிட்டு வரணும். அதுக்கு முந்தி இந்த பக்கம் வந்து இந்தா துவைச்சிட்டு துணி துவைச்சாச்சு. இனிமேல் நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. திறந்துடலாம். துணியை பாருங்கள், ஃபுல்லுமே துணி இருக்கா. இனிமேல் நான் இதை கொண்டு காய போட்டுட்டு வந்துடலாம். நம்ம போய் காய போட்டுட்டு வந்துடும் பார்ப்போம். பின்னாடி இந்த இருக்கா, இதில் தான் கொடி கட்டி வச்சு வச்சுருக்கா. இந்தா இருக்குது பாருங்க. இந்த ஓட்டை வழியாக எலி வீட்டுக்குள்ளோடி வந்துடுது. அப்புறம் அதை வந்து சாந்து போட்டு அடைச்சாங்க. வீட்டுக்குள்ளே எப்படி வருதுன்னே தெரியலை. ஏன்னா சீட்டு போட்ட வீடு தானே, அதனால அப்படி இருக்குது. இந்த இருக்குது. என்ன நான் என்ன செய்ய போகிறேன்னா, துணி ரெண்டு இதில் இருக்கா. இப்போ வெளியில் அங்கே போய் காய போட்டுடலாம். ஆனால் காற்றுல என்னமோ பறந்துக்கிட்டு இருக்கும். இதில் போட்டுட்டேன்னா எப்பவுமே எடுத்துக்கலாம். மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை. இங்கே மழை எப்போ வருது, எப்போ வெயில் அடிக்குன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குதா. அதனால் ஆனால் அவங்க சட்டையை எல்லாத்தையுமே கொண்டு அங்கே தான் போட வேண்டியது இருக்கும். பார்க்கலாம். நான் அதனால் துணி தான் கொண்டு வந்தாச்சு துவச்சி. என்ன இதை எடுத்து நம்ம காய போட்டுருவோம். பின்னாடி இதில் வாழைலாம் நிற்கி, வாழை எண்ணெய் தான் வெட்டினாங்க. அவ்வளோ ஊறல் போச்சு, அதாவது மைக்குட்டி அதெல்லாம் வெட்டி போட்டாச்சு. ஏற்கனவே நம்மளுக்கு ஒரே ஊறலாக தான் இருக்குது எனக்கெலாம், அதனால் வெட்டி போட்டாச்சு. சரி, நான் துணியை காய போட்டுட்டு அதுக்கு பிறகு காமிக்கிறேன். துணி அவ்வளோத்தையும் இந்த காய போட்டாச்சு. புரியுதா? இதில் கொஞ்சம் துணி கிடக்கா, இந்த சைட்லேயும் இந்த துணி போட்டாச்சு. ரெண்டு கொடியிலையும் துணி போட்டாச்சு. ஏனுமே வந்து வீட்டுக்குள்ளே துணி இருக்குது, அதை துவச்சி இங்கே போடுறதுக்கு மாதிரி இடம் இல்லை. இனிமே வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சின்ன சின்ன துணி தான் கிடக்கு. அதனால் இனிமே ஷர்ட்டெல்லாம் துவச்சி அந்த பக்கம் போட்டோன்னா அங்கே வெயில் அடிக்கும், கொஞ்ச நேரத்தில் வாடிடும். அப்புறம் வேணால் வீட்டுக்குள்ளே தூக்கி போட்டுக்கலாம். சரி, நான் வீட்டுக்குள்ளே போய் துணியை வந்து துவைச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலையை பார்க்கலாம். அவங்களுக்கு சட்டையும் வந்து துவைச்சி போட்டாச்சு. இதாக இருக்குது, சட்டையெல்லாம் துவைச்சாச்சு. ஏன்னா சட்டை வந்து நிறைய கிடந்ததுன்னு சொல்லி சொன்னேன்ல, அதனால் அதெல்லாம் துவைச்சாச்சு. இப்படி தான் இருக்குது. நம்ம இதில் கொஞ்சம் இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் லெவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அப்படி இருக்குது. பப்பாளியில் காய் எவ்வளோ காய் கிடக்கு பார்த்தீங்களா, நிறைய காய் கிடக்கு, பரவாயில்ல. ஆனால் சின்ன சின்ன காயாக இருக்குது, சில்லது பெருசாக இருக்குது, அப்படி இருக்குது. சரி, நம்ம என்ன வீட்டில் போய் பார்க்கலாம். சுற்றி மரங்கள் தான் எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்களா. அந்த பக்கம் பாறைகுண்டு. நான் பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தவொடனே டீ போட்டு கொடுத்தேன். அவங்க டீயும் குடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து அடுப்பையும் தொடச்சி எடுத்துட்டேன். ஒன்று ரெண்டு அதில் வேஸ்ட்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் தொடச்சி எடுத்து அடுப்பையும் க்ளீன் ஆக்கியாச்சு. அதுக்கு பிறகு இங்கே வந்து நம்ம விறவடுப்பு அதையுமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா அதையும் தொடச்சி எடுத்து அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம காலையிலே நம்ம சாதத்துக்கு வச்சுக்கலாம். அடுத்து இங்கே வந்து சாதம் என்ன இருக்குது, என்ன தான் நைட்டில் சாப்பிடுவாங்க. அப்புறம் இதில் வந்து மாவாட்டி வச்சுருந்தேன்ல, மாவு என்ன கொஞ்சம் புளிக்கவே இல்லை, அப்படி இருக்குது. சரி, அது இருக்கட்டும்னு விட்டாச்சு. அதுக்கு பிறகு பாத்திரம் வந்து இவ்வளோ பாத்திரம் இருக்குது சிங்கிளாக. ஏன்னா இப்போ கழுவ வேண்டியதுதான். ஏன்னா டீ போட்டது, இப்போ எல்லோரும் காஃபி குடித்தது, மாதிரி பெருசு சாப்பிட்டா அப்படி சாப்பிட்ட பாத்திரம், அவங்க தண்ணி குடித்த பாத்திரம், அப்படி இப்படின்னு காஃபி போட்ட பாத்திரம், கருப்பட்டி காஃபி கொஞ்சம் போட்டிருந்தேன். அது மாவு நம்ம ஆட்டினதில் அதில் உள்ள பாத்திரங்கள் எல்லாமே கிடக்கு. நான் அதை அவ்வளோத்தையுமே என்ன செய்யணும், கழுவி எடுக்கணும். மறுபடியும் இந்த பக்கம் கொஞ்சம் க்ளீன் பண்ணினேன். என்ன அப்படின்னா அதில் மிக்ஸி ஜார் வச்சுக்கலாம், இதில் சொம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து ஸ்பூன் இருக்குது அந்த டம்ளரில். இதில் அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கழுவி கமத்தி வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இவ்வளோ இடமும் அப்படியே விட்டாச்சு. அதுக்கு பிறகு இந்த சைடில் வந்து நம்ம grocery சாமான்கள் எல்லாமே வச்சுருக்கேன். ஏன்னா மேலே வந்து இருக்கும். இப்போ வந்து ஏன்னா நான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டலை, அதனால் எது எது பொருள் எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியலை. அதனால் சரி நம்ம பாட்டிலில் எடுத்து வச்சுருவோம், நம்ம வந்து அந்த வீட்டில் வச்சு யூஸ் பண்ணாமல் பாட்டில் அதில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் grocery வந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ இடையில ஒரு 4-5 நாளைக்கு வந்து தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ அதை வந்து எடுத்து வைக்கல, அப்படியே இருந்தது. அந்தால எடுத்து வச்சுட்டேன். நிறைய வாங்கலை, கொஞ்சம் தான் குறைச்சி தான் வாங்கினேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு 2 மாதமோ அப்படி ஒரு மாதத்துக்கு போல் ஓடுறது போல் போட்டோம் அப்படின்ட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு போல் கொஞ்சம் சாதனமும் வாங்கிக்கிட்டு காமிக்க கொஞ்சம் அப்பள பொரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அடுத்து இதில் வந்து கடலைப்பருப்பு இருக்குது, இதில் முழு உளுந்து இருக்குது. மறுபடியும் இதில் சிறுபருப்பு, துவரம்பருப்பு, அதில் வந்து பொரிகடலை இருக்குது, அதில் வந்து மணிப்பருப்பு இருக்குது. கீழே பட்டாணி, பச்சை பட்டாணி, மஞ்சள் பட்டாணி, அதுக்கு பிறகு சிறுபயிறு, அடுத்து மொச்சை, கொண்டக்கடலை, அதுக்கு பிறகு வந்து நிலக்கடலை, அதில் மொச்சை இவ்வளோ இருக்குது. இந்த பக்கம் அவ்வளோ என்ன பொடிகள் திரிக்கணும், வெளிச்சம் மறைக்கும்னு நினைக்கேன். பொடிகள் வந்து திரிக்கணும், எனக்கு திரித்து வைக்கலை. அதாவது மிளகு பொடி, சீரக பொடி, மறுபடி இதில் வந்து சோடா பொடி இருக்குது, அந்த 3 அதில் இருக்குது. மறுபடி என்ன இதில் வைக்கணும், சாம்பார் பொடி தட்டி வைக்கலாம். அதுக்கு பிறகு பொடி ஐட்டங்கள் எல்லாம் வச்சுட்டா பாக்கெட்டில் நம்ம இதுங்க வேண்டாம். அதனால் சாம்பார் பொடி, மறுபடி சிக்கன் மசாலா திரித்து வைக்கணும்னு வச்சுருக்கேன். இட்லி பொடி திரித்து வைக்கணும். அந்த கருவேப்பிலை பொடி கொஞ்சம் திரித்து வைக்கணும்னு வச்சுருக்கேன். எல்லாமே அப்படியே ஐடியா வச்சுருக்கேன். பார்ப்போம் நம்ம என்ன இதெல்லாம் செய்கிறேன். நான் திரிக்கிற நேரம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் போடுவேன். அப்படியே இருக்குது. மறுபடியும் பப்பாளி, நம்ம மரத்தில் உள்ள பப்பாளி இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இந்தா இருக்குது பாருங்கள். நல்லா பழுத்துட்டு சூப்பராக இருக்கும். இது சின்னதாக தான் இருந்தது. சாலம் இது வந்து கூட்டு வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தான். அது என்னென்னா இப்போ பழுத்துடுச்சு. சரின்ட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அதையும் வெட்டி பசங்களுக்கு கொடுக்கணும். காயம் வந்து கட்டி காயம் கொஞ்சம் இருந்து ஏன்னா இதை உடச்சி கொஞ்சம் வறுத்து இதையும் திரித்து வச்சுருவோம். கொஞ்சம் சீரகம் இவ்வளோ தான் இருக்குது. கொஞ்சம் நாங்கள் டப்பாக்குள்ளே வச்சுருக்கேன். டப்பாக்குள்ளே கொஞ்சம் வத்தத்தூள் எல்லாமே வச்சுருக்கேன். வத்தத்தூள்லாம் எடுத்து பாட்டிலில் வைக்கல. ஏன் அப்படின்னா இதில் வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே இதிலேயே வந்துடும். இந்தா இருக்கா மஞ்சள் தூள், வத்தல் தூள், மல்லித்தூள் அதெல்லாம் தீர போகுது. எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. இதில் கடுகு இருக்குது. அதெல்லாம் இப்படியே இருக்கட்டும்னு வச்சுட்டேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுவோம்ல, அதனால் என்ன ஒரு கட்டி காயமும் இருக்குது. இது வந்து வெந்தயம் இதுக்குள்ளே கிடக்கு.
ஏன்னா வெந்தயம்லாம் எடுத்து வைக்கல, இதில் எடுத்து வைக்கணும். வெந்தயம் வந்து நம்ம இது தீர்ந்த பிறகு வைக்கிற எடுத்து வைக்கலான்ட்டு இருந்தேன். கடுகும் அதே மாதிரி தான். மிளகு வந்து அடிக்கடி தேவைப்படுமா, ரசம்லாம் வைப்பேன் மிளகும் சீரகமும், அதனால நிறையா இருக்குது. மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்தால் போதுங்கிறதுக்காக தான் இதாக இருந்தாலும் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு பாத்திரமாக வைக்கும்போது நிறைய இடத்த அடைச்சிக்கிடும். அதனால் சரி இப்போ இது இருக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் இதில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் மட்டும் வாங்கலை, என்ன அதையும் அவங்கக்கிட்ட வாங்க சொல்லணும். பெருஞ்சீரகம் வாங்கி போடணும். அன்றைக்கி மறந்துட்டேன் ஜாமான் வாங்க போகும்போது. இது அவ்வளோமே ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்தது தான். நான் இந்த ஜாமான்லாம் வாங்கலை. ஒரு 1000 ரூபாய்க்கு தான் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். 1000 ரூபாய்க்கு சாதனமே இதில் உள்ளது தான். எல்லாமே ஒரு அரை அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன், நிறையெல்லாம் வாங்கலை. அதனால் அதுகள் இருக்குது. மறுபடியும் இங்கே நம்ம புட்டு மாவு எப்பவும் போல் அதெல்லாம் திரிச்சு வைப்போம்ல, அதெல்லாம் என்ன தீரப்போகுது. என்ன புட்டு மாவு, இடியாப்ப மாவு, கோதுமை மாவு நிறையா இருக்குது. அது பல்காக திரிச்சு வச்சிருவேன்ல, அதனால் இருக்குது. அதுக்கு பிறகு எல்லாமே நம்ம என்ன தான் திரிக்கணும். சரி பார்க்கலாம். நான் ஒவ்வொரு இதும் திரிக்கும் போது வாங்கும்போது நான் கண்டிப்பாக போடுவேன். அப்படி இருக்குது. வீடெல்லாம் இப்படி தான் இருக்குது. என்ன அப்படின்னா நான் சொன்னேன்ல, இந்தா போட்டிருக்காங்க பாருங்கள், கிளாம்பு போட்டிருக்காங்களா, என்ன தான் ஃபேன் போடணும். இதில் கட்டை ஃபேன் தான் போட முடியும். அதனால் வீட்டில் இருந்து கலத்திட்டு வந்து 5 ஃபேனையும் 5 இடத்துலையும் போட்டாச்சு. என்ன ஒரு ஃபேன் மட்டும் வாங்கி போடணும். அப்படி இருக்குது. சரி பார்க்கலான்னு விட்டாச்சு. நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுவுவேன். கழுவிட்டு அப்புறவு பசங்க சாப்பிட்டு முடித்தோடனே அந்த இதுங்கணும். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நான் இன்னும் இதெல்லாம் கழுவிட்டு உங்கள்கிட்ட வீடியோ நான் காட்டணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிரும். அதனால் இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு நம்ம நல்ல விளாகில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.